சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான கட்டணத்தை நாற்பது மடங்கு உயர்த்த முடிவு செய்துள்ள தி.மு.க அரசுக்கு அ தி மு க கழக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் ஐயா ஓ பி எஸ் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து உள்ளார்கள். சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு என பெருத்த பாதிப்புக்கு உள்ளாகியுள்ள தமிழக மக்களுக்கு மேலும் ஒரு இடியாக சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணத்தை தி.மு.க அரசு உயர்த்த முடிவு செய்திருப்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சும் செயலாகும். கொரோனா பாதிப்பு முற்றிலும் நீங்கும் வரை சொத்து வரி உயர்த்தப்படாது என்று வாக்குறுதியளித்த தி.மு.க கொரோனா தொற்று இன்று வரை இருக்கின்ற நிலையில் ஓராண்டிற்கு முன்பே சொத்து வரியினை நூத்தி ஐம்பது மடங்கு வரை உயர்த்தியது. இதனால் வீட்டு உரிமையாளர்களும் வாடகைக்கு குடியிருப்போரும் பெருத்த பாதிப்புக்கு உள்ளானார்கள். இந்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்குள் சொத்து வரி பெயர் மாற்ற கட்டண உயர்வை அறிவிக்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தி.மு.க அரசு உத்தரவிட்டுள்ளதாக பத்திரிகைகளில் செய்தி வந்துள்ளது. அதாவது சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கு இதுவரை நிர்ணயிக்கப்பட்டு இருந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலான நிலை கட்டணம் பன்மடங்கு உயர்த்தப்படவுள்ளது. தற்போதைய தி.மு.க அரசு உத்தரவின்படி சொத்தின் மதிப்பு ஐந்து லட்சம் ரூபாய் வரை என்றால் ஆயிரம் ரூபாய் என்றும், பத்து லட்சம் ரூபாய் வரை என்றால் மூவாயிரம் ரூபாயும், இருபது லட்சம் ரூபாய் வரை என்றால் ஐயாயிரம் ரூபாயும், ஐம்பது லட்சம் ரூபாய் என்றால் பத்தாயிரம் ரூபாயும், ஒரு கோடி ரூபாய் வரை என்றால் இருபதாயிரம் ரூபாயும், அதற்கு மேல் ஒவ்வொரு ஒரு கோடிக்கும் இருபதாயிரம் ரூபாயும் செலுத்த வேண்டும். அதாவது நாற்பது மடங்கு கட்டண உயர்வினை தி.மு.க அரசு அறிவிக்க உத்தரவிட்டுள்ளது. தி.மு.க அரசின் இந்த நடவடிக்கை வழிப்பறி கொள்ளைக்கு சமம். இது கடும் கண்டனத்திற்குரியது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு சொத்து வரி பெயர் மாற்ற கட்டண உயர்வு குறித்து உத்தரவினை உடனடியாக ரத்து செய்ய வேண்டுமென்று தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கழக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள்.